நீங்க இப்பெல்லாம் சோசியல் மீடியா இருக்கிற ஒரு சூழ்நிலையில பொய் பேசிட்டு தப்பிக்க முடியாது. முன்னெல்லாம் கெட்டிக்கார முழுக 8 நாமாங்க, இப்ப கெட்டிக்கார முழுக 8 நிமிஷம் தான், அதுக்குள்ள வந்துருது. சோ ragupathy புழுகு வெளில வந்துருச்சு. அவரோட மாவட்டம் புதுக்கோட்டையில ஆவுடையார் கோயில்ல ஒரு பெண் வீடியோ எடுத்து ஒருத்தன் மிரட்டுறான், இதை பொது வெளியில போட்டுருவேன். அது கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸுக்கு 15 நாளைக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. கிழக்கு பதிப்பகம் திரு பத்ரி சேஷாத்ரி அவர்களை வெளியில நீட்டின்னு இருக்கிற பூனலை கட் பண்ணிட்டு என்ன நாகரிகம், ஒரு மத அடையாள சின்னத்தை கட் பண்ணுவியா நீ? இன்னைக்கு தமிழ்நாட்டில முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை. காவல்துறை இன்னைக்கு டிஜிபி சொல்லியிருக்காரு, தவறான மிஸ்லீடிங் நேரட்டிவ் யாரும் செய்ய வேண்டாம், அது விசாரணையை பாதிக்கும்னு. உங்க சென்னை கமிஷனர் அருண் அவர் வந்து ஞானசேகர் பேசும்பொழுது அது போன் பிளைட் மோடுல இருந்ததுன்னு இவர் வெரிஃபை பண்ணாரு. திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் திரு திருமாறன்ஜி அவர்களும் இங்க உண்ணாவிரதம் இருக்காங்க. ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய மாநாடு போல ஒரு போராட்டம் சென்னையில நடந்தது. நீங்க யூதர்கள் ஜெர்மனில எப்படி கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ, பெர்சிக்யூட்டட் கம்யூனிட்டி, அது மாதிரி தமிழகத்துல ஒரு சமுதாயத்தை, பிராமணர்களை இந்த திராவிடியன் ஸ்டாக் நடத்துவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்கு எதிராக இந்த அவர்களுக்கும் ப்ரொடெக்ஷன் வேணுங்கிற கோரிக்கை திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் திருமாறன்ஜி போன்றவர்கள் சென்னையில எல்லா சமுதாய மக்களும் நீ மேடையில இருந்தாங்க, இங்கே இருக்காங்க. ஆகவே இது அனைத்து சமுதாயமும் ஒன்று சேர்ந்து ஒரு குரல் கொடுத்திருக்கிறார்கள். இது ஏன் நியாயம், இதுல இந்த கோரிக்கையில் நியாயம் இருக்கு அப்படின்னு சொன்னா, தஞ்சாவூர்ல ஜாதி ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி ஈவேரா அவர்கள் நவம்பர் 4, 1957 அவர் அதுல பேசும்பொழுது சொல்றார், 1000 தமிழ் பிராமணர்களை கொல்ல வேண்டும். அவருக்கு பாருங்க, ஏன்னா கன்னடம் தெலுங்கு சொல்லிடக்கூடாது, அதனால தமிழ் பிராமணர்களை கொல்ல வேண்டும் அப்படின்னு அவர் பேசினார். அதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. அவர் பேசியதுக்கு மாத்திரம் இல்ல, மறுநாளே நவம்பர் மாசம் 5ஆம் தேதி அன்றைய பாரத பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அன்றைய தமிழக முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். இந்த மாதிரியா ஸ்டாபிங் அண்ட் மர்டர் இது வந்து நாகரீகமான சமுதாயத்துல நாம் பார்க்க முடியாது. ஒரு சமுதாயத்தை மாத்திரம் இப்படி டார்கெட் பண்ணி பேசி இருக்கிறது, இது யார் பேசுவார்னா criminal, lunatic, anti social elements, அவங்க தான் இந்த மாதிரி பேச முடியும். இதுல எல்லா வார்த்தையும் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர் கடிதத்துல எழுதி இருக்கிறது. You can verify in Google, I have got copy. அதனால இது வந்து தமிழ்நாட்டுல சரி, இது அன்னைக்குதான் ஈவேரா சொன்னார், இன்னைக்கு அப்படி இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இப்ப சமீபத்துல கூட திருநெல்வேலியில பூணல் அறுப்பு சம்பவம் நடந்தது. அதோட இல்ல, இந்த தியாகுவுக்கும் கவிஞர் தாமரைய கட்ட பஞ்சாயத்து பண்ணின சுபவீர பாண்டியன் அவரு நம்ம கிழக்கு பதிப்பகம் திரு பத்ரி சேஷாத்ரி அவர்களை வெளியில நீட்டின்னு இருக்கிற பூணலை கட் பண்ணிட்டு, என்ன நாகரிகம், ஒரு மத அடையாள சின்னத்தை கட் பண்ணுவியா நீ, அவ்வளவு கொழுப்பா? ஆகவே இந்த மாதிரியான சூழ்நிலை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறதுங்கிறதுனாலதான் நண்பர் அர்ஜுன் சம்பத் அவர்கள், திருமாறன் உள்ளிட்ட அனைத்து சமுதாய மக்களும், இங்க ஷா அவர்கள் கூட இருக்கார் என்ன, அதனால இது நியாயமானது. இன்னைக்கு தமிழ்நாட்டில முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை. நீங்க பாத்தீங்கன்னா திடீர்னு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட உடனே நீங்க பார்த்தா காவல்துறை இன்னைக்கு டிஜிபி சொல்லியிருக்காரு, தவறான மிஸ்லீடிங் நேரட்டிவ் யாரும் செய்ய வேண்டாம், அது விசாரணையை பாதிக்கும்னு. அப்படின்னா உங்க சென்னை கமிஷனர் அருண் அவர் வந்து ஞானசேகர் பேசும்பொழுது அது போன் பிளைட் மோடுல இருந்ததுன்னு இவர் வெரிஃபை பண்ணாரு. இவர் வெரிஃபை பண்ணாலும் விசாரணை முடியறதுக்கு முன்னாடி அதை வெளியிடலாமா? இன்னைக்கு டிஜிபி அவர்கள் பொதுமக்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை அருணுக்கு பொருந்துமா பொருந்தாதா? சரி, அதுக்கடுத்து தீர்ப்பே வழங்கிட்டார் சென்னை கமிஷனர். இதில் ஈடுபட்டது ஒருத்தர் தான். இன்னைக்கு அதை விசாரிப்பதற்காக 3 பெண் போலீஸ் அதிகாரிகள் குழு, அது பத்திரிகையில் என்ன செய்தி வந்திருக்கா, அந்த குழுவே இதில் ஞானசேகர் தவிர மற்றவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுல வந்திருக்கிற செய்திய நம்ம காவல்துறை ஆணையர் டிஜிபி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேனா, இது முன்னாடியே prejudicial. How can a police commissioner prejudge it? அதை எப்படி அவர் சொல்ல முடியும்? ஆகவே இந்த இதுல நீங்க பாருங்க, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி செனட்ல யாரு இருக்கார்? துணை முதலமைச்சர் உதயநிதி. ஏன் வாயை திறக்கல?
அதை பத்தி பேசணும் இல்ல. நீங்க அங்க செனட்ல பின்ன வேற எதுக்காக இருக்கீங்க? ஆகவே தமிழக காவல்துறையின் செயல்பாடு சந்தேகங்களுக்கு இடமுள்ளதா இருக்கு. காரணம் என்ன? இதுக்கு முன்னாடி அண்ணா நகர் நினைக்கிறேன், ஒரு 10 வயது சிறுமி பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார். அந்த கேஸ்ல உயர் நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிச்சு. ஆனா ஸ்டாலின் நிர்வாகம் உடனே டெல்லிக்கு போய் உச்ச நீதிமன்றத்துல இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது. ஏன் என்ன பயம்? சிபிஐ விசாரிக்கட்டுமே. இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கு, நான் வரவேற்கிறேன். ஆனா நீங்க இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க? ஒண்ணும் இல்ல. நம்ம நண்பர் ragupathy ரொம்ப நாள் நண்பர் தான், அதிமுக இருந்தவர் கொஞ்சம் நல்லா பேசிட்டு இருந்தார். இப்ப பார்த்தா தடுமாறுறார். அவர் சொல்றார் ஞானசேகர் திமுகவிலேயே இல்லைன்னு. உடனே நீங்க நம்ம நண்பர்கள் சோசியல் மீடியால அவர் மா சுப்பிரமணியத்தோட இருக்கிறது, 75வது ஆண்டு விழாவுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸை ஓவர்சீ பண்றது எல்லாத்தையும் காட்டுறாங்க. நீங்க இப்பவெல்லாம் சோசியல் மீடியா இருக்கிற ஒரு சூழ்நிலையில போய் பேசிட்டு தப்பிக்க முடியாது. முன்னெல்லாம் கெட்டிக்கார முழுகு 8 நாமாங்க, இப்ப கெட்டிக்கார முழுகு 8 நிமிஷம் தான், அதுக்குள்ள வந்துருது. சோ ragupathy புழுகு வெளில வந்துருச்சு. அவரோட மாவட்டம் புதுக்கோட்டையில ஆவுடையார் கோயில்ல ஒரு பெண் வீடியோ எடுத்து ஒருத்தன் மிரட்டுறான், இதை பொது வெளியில போட்டுருவேன். அது கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸுக்கு 15 நாளைக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால அந்த பொண்ணு செல்ஃப் இம்மலேட் பண்ணி அது அட்டம் ஆகி ஹாஸ்பிட்டல். அதே மாதிரி 2 நாள் முன்னாடி கள்ளக்குறிச்சியில பால் கொடுக்க போன பெண், அது நீங்க யாரால் கொல்லப்பட்டதுன்னு இப்ப போலீஸ் தரப்பு செய்தி என்ன, 4 பேர் உட்கார்ந்து தண்ணி அடிச்சான், அதுல ஒருத்தன் போதைக்கு தலைக்கேறி அந்த பொண்ணை கற்பழிச்சு கொன்னு தூக்கி போட்டான். அப்போ இது எல்லாத்துக்கும் பெண்கள் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவதற்கு போதை காரணமா இருக்கு. நம்ம முதலமைச்சர் அவர்கள் டிவியில டெய்லி வந்து சொல்றார், நான் ஒரு தகப்பனாக சொல்கிறேன், போதைக்கு இடம் கொடுக்காதீர்கள். ஆனா நான் சீஃப் மினிஸ்டர் சொல்றேன், நானே சங்குல வச்சு குழந்தைக்கு சாராயம் போட்டுவேன். என்னங்க சர்க்கார் இது? நீங்க திரு அண்ணாதுரை அவர்கள் சொன்னார், லாட்டரி டிக்கெட் வித்த காசு குஷ்டரோகி கையில் இருக்கும் பெண்ணை போல.
ஆண்டுக்கு 51,000 கோடி சாராய காசா. நம்ம நண்பர்களுக்கு ஃபார் இன்ஃபர்மேஷன் சொல்றேன், இத மாநில தலைவர் Annamalai அவர்கள் எங்க விசேஷ செயற்குழுல பேசுறாரு. உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க. உடனே அன்னைக்கு விசேஷ விருந்தினரா வந்தது இன்றைய அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர், 18 ஆண்டுகள் மத்திய பிரதேச முதலமைச்சரா இருந்தவர். அவர் உடனே பக்கத்தில் கேட்கிறார், ராஜாஜி என்ன சொல்றாரு? இந்த மாதிரின்னு சொல்றேன். எவ்வளவு கோடி? 51,000 கோடியா அப்படின்னு. அப்போ நான் உடனே கேட்கிறேன், இந்த மத்திய பிரதேசம் நம்ம அளவு பாப்புலேஷன் இருக்கிறது தானே, அங்க எவ்வளவுன்னு? It was 13,000 crores. அப்போ நீங்க ப்ரொமோட் பண்றீங்க தமிழனை, குடி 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 குடி. என்ன சர்க்கார் இது? வெக்கப்பட வேண்டாமா? ஆகவே இன்னைக்கு தமிழகம் ஒரு அழிவின் விளிம்பிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதனால நான் ஏற்கனவே மாநில தலைவர்கிட்டையும் பேசியிருக்கேன். வந்து எல்லா சமுதாயத்தினுடைய ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் முதல் தாய்மார்கள் சமுதாய தலைவர்களை கூப்பிடுவோம், குழந்தைய காப்பாற்றணும். இப்ப நம்ம குழந்தை பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தா குழந்தைக்கு தெரியாம பைய சோதனை பண்ண வேண்டி இருக்கு. ஏன் அதுல ஏதாவது பொட்டலம் இருக்குமோ? எவ்வளவு அவமானகரமா இருக்கு ஸ்டாலினோட ஆட்சி, இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி, தமிழர்களை திட்டமிட்டு அழிக்கின்ற ஆட்சி. அதனால உடனடியா சாராய வியாபாரத்தை நிறுத்தணும். அதே மாதிரி நீங்க வந்து அயலார் அணி மாவட்ட செயலாளர், ஏன் அயலக அணி ஏன் 3000 கோடிக்கு போதை கடத்திருக்கான், பெரிய போஸ்ட் கொடு. இங்க ராமநாதபுரத்துல இப்ராஹிம் 70 கோடிக்கு போதை கடத்தினா அப்படின்னா மாவட்ட செயலாளர் ஒரு அணிக்கு. அங்க சுந்தரபாண்டியன் புதுக்கோட்டையில அவன் 8 கோடிக்கு, அதனால விவசாய அணிக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப பாத்தீங்கன்னா 2 அணி அது உருவாக்கணும் போல இருக்கு. ஒண்ணு போதை அணி, இன்னொன்னு வன்கொடுமை அணி. இவ்வளவு மோசமா இருக்கு. இதுக்கு காரணமே நான் இப்போ இன்னைக்கு இந்த இதுக்கு ரிலேட்டடா சொல்றேன். ஒழுக்கமான வாழ்க்கை தேவையில்லை என்று பேசியவர்கள், நடந்து கொண்டவர்கள் தான் திராவிடியன் ஸ்டாக் தலைவர்கள். அதனாலதான் tamilnadu அழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்.
அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல வந்து உடனே துரிதமா நாங்க நடவடிக்கை எடுத்துருக்கோம், அக்யூஸ்ட உடனே பிடிச்சிருக்கோம். அது நடந்த பிறகு எதிர்கட்சி வந்து தேவையில்லாம அரசியலுக்காக போராட்டங்கள் நடத்துறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
உங்க அண்ணன் என்ன சொன்னாரு? அரசியல் பண்ணாம அவியல் பண்ணுவீங்களான்னு சொன்னாரு.
அவியலா பண்ண
ஆனா நான் கேக்குறேன், இங்க நம்ம தஞ்சாவூர்ல புதுக்கோட்டை, என்ன ஊரு?
புதுக்கோட்டை தான். புதுக்கோட்டையில மாணவி லாவண்யா வேங்க
வேங்க வயல், வேங்கை வயல்ல பட்டியல் சமுதாய மக்கள் குடியிருப்புல வந்து ஓவர் ஹெட் டேங்க்ல மலம் கலந்தது. எத்தனை வருஷம் ஆச்சு? 2 full years. என்ன கிழிச்சுன்னு இருக்கு இந்த அரசாங்கம்? அப்ப கனிமொழி அவர்கள் பேசலாமா? யோசிச்சு பாருங்க. உங்க அரசு இது எதேச்சியா கைது பண்ணி விட்டாங்க. ஏன்னா வேற வழி இல்லை. எல்லா அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு நீங்க பாருங்க என்ன நிலைமை tamilnadu. நான் சொன்னா BJP காழ்ப்புணர்ச்சி என்ன வேணா சொல்லலாம். உங்க கூட்டணியில இருக்கிற சிபிஎம் மிஸ்டர் பாலகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்கார்? அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி tamilnadu ல இருக்கு. பாலகிருஷ்ணன் அவங்க மாநாட்டுல விழுப்புரத்துல என்ன சொல்லியிருக்காரு? Undeclared emergency. இதை விட வெக்கக்கேடு திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் தேவையில்லையே. உங்க கூட்டணி சொல்லுது, எதிர்கட்சி சொல்லல, BJP சொல்லல. அதனால கொஞ்சமாவது let the honourable chief minister correct himself first. இதுவரை கருத்து சொல்லல, அதுவே கண்டிக்கத்தக்கதானே. நன்றி.
தமிழ் மொழியிலே பேசக்கூடிய திராவிட அமைச்சர் வந்து ஆண்ட பரம்பரை சொல்லியிருக்காரு.
அது மட்டுமா, நீங்க கூட இருக்கிற அதிகாரிய எரும மாடு, எரும மாடு என்ன சார், நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானே அப்படின்னு ஒருத்தர் பேசினார்.
முட்டா பையன்.
யாரு? இந்த கிராவல் திருடம். இந்த மாதிரி இவங்க திராவிடியன் ஸ்டாக்ல. அதோட ஒரு அமைச்சர் என்ன பண்றாரு, நல்ல நண்பர் தான் எனக்கு, அவர் அந்த கொடுத்த மனுவை பேப்பரை சுருட்டி தலையில ஒரு அடி அடிக்கிறார். இதெல்லாம் திராவிடியன் ஸ்டாக் அப்படித்தான் இருக்கும். இவங்கள்ட்ட ஏற்றத்தாழ்வுக்கென பிறந்தவர்கள் திராவிடியன் ஸ்டாக். அவங்கள்ட்ட சமத்துவமே கிடையாது, சமூக நீதி கிடையாது. போதும்.
முதல்வருடைய நிகழ்ச்சியில மாணவிகள் வந்து கருப்பு துப்பட்டா அணிஞ்சிட்டு வந்திருக்காங்க இன்னைக்கு.
ஆமா, அதை நீக்க சொல்லு.
அதை வந்து கலைஞ்சிட்டு தான் நீங்க முதல்வரோட நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
துப்பட்டா போட்டு வரலாம்.
இல்ல அதுக்காக சொன்னாங்களா பெண்கள் துப்பட்டாவே போடக்கூடாதுங்கிறது?
அது கண்டிக்கத்தக்கது.
வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பெண்களை துப்பட்டாவே எடுன்னு சொல்வீங்களா? அப்ப சூடிதார் கம்மிஸ் கருப்புல போட்டுன்னு வந்தா சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்லுவாரு?
தப்பு.
அதனால மிக மோசமா இவர்களுடைய சிந்தனையே அழுகிய சிந்தனைங்கிறதுக்கு இது உதாரணம். நன்றி, போதும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.